குருவே சரணம். iTamil Bakthi நேயர்களுக்கு எமது அன்பான வணக்கங்கள். இன்றைய ஆலய தரிசனம் பகுதியில் நாம் தரிசிக்கவிருக்கும் ஆலயம் ஸ்ரீ பைரவேஸ்வரி உடனருளும் ஸ்ரீ பைரவேஸ்வரர் ஆலயம். அட்டபைரவ நிட்டப்படிகள் என்கிற அற்புதத்தினை கொண்டுள்ள இந்த ஆலயம் சோழபுரம் எனும் தலத்தில் அமைந்துள்ளது. வாருங்கள் ஆலய தரிசனத்திற்கு. சிவபெருமானின் எல்லையற்ற அருள் வடிவங்களில் மிகச் சிறப்பாக போற்றப்படுவது ஸ்ரீ பைரவர் எனும் திருவடிவம். உலகத்தில் உள்ள எல்லா விஷயங்களுக்கும் அப்பாலாக உள்ள சிவபெருமான் ஜீவர்கள் இடர்படும் காலங்களில் விரைந்து வந்து அவர்களை காத்தருளுவதற்காக ஆவிர்பவிக்கும் உக்ர வடிவமே பைரவர் என்று சொல்லப்படுகின்றது. ஒவ்வொரு தலத்திலும் பைரவர், கஷேத்திரபாலகர், வடுகர் என்ற ஏராளமான அருட்பெயர்களில் இந்த கோலமானது வழிபடப்படுகின்றது. சகல உலகங்களையும் அவற்றுள் அமைந்துள்ள திருத்தலங்களையும் அங்குள்ள தீர்த்தங்களையும் காத்தருளும் மூர்த்தி இந்த பைரவர். இடர்பாடான காலங்களில் தீயவற்றை சம்ஹரிக்கும் பொருட்டு சிவபெருமானால் தோற்றுவிக்கப்பட்ட பைரவர்கள் அநேகர்கள். தவிர ஜீவர்கள் இடர்படும் காலத்தில் அவர்களை காத்து அருள்வதற்காக சிவபெருமான் தாமே பைரவராக அவதரித்தருளிய திருக்கோலங்களும் உண்டு. இத்தகு பைரவர் திருக்கோலங்களை மொத்தம் 8 விதமாக சொல்லுவர். இந்த 8 திருவடிவங்களும் மேலும் 64 திருவடிவங்களாக விரிவடையும். இவற்றிற்கு அஷ்டாஷ்ட பைரவ மூர்த்தங்கள் என்பது பெயர். இந்த 64 அவதார மூர்த்திகளுக்கும் முன் தோன்றலான ஆதி மகாபைரவ மூர்த்தி தோன்றி அருளிய தலம்தான் வைரவபுரி என்று அழைக்கப்பட்ட இன்றைய சோழபுரம். சிவபெருமானின் அவதார கூறுகளான அத்துணை பைரவர்களுக்கும் முதன்மையான ஸ்ரீ ஆதி மகா பைரவேஸ்வர மூர்த்தி தோன்றிய தலம் இது. தவிர அம்மூர்த்தி தமது திருவடிகளை முதன் முதலாக வைத்தருளிய புண்ணிய தலமும் இதுதான். அனைத்திற்கும் மேலாக அஷ்டாஷ்ட பைரவர்களும் சிவபெருமானை லிங்க திருமேனியராக பூஜித்த தலமும் உலகிலேயே இது மட்டும்தான். பைரவர்கள் பூஜித்த காரணத்தினால் இங்கருளும் மூலவருக்கு ஸ்ரீ பைரவேஸ்வரர் என்பதும் அம்பிகைக்கு ஸ்ரீ பைரவேஸ்வரி என்பதும் திருநாமங்கள். பொதுவாக திதிகளில் அஷ்டமியும் கிழமைகளில் ஞாயிறும் பைரவருக்கு உகந்தவை. திதிகளில் 8வது திதியாக அமையும் அஷ்டமி திதி பிறந்திட்ட தலம் இந்த சோழபுரம்தான் என்று சொல்லப்படுகின்றது. அதுபோல பாரம்பரிய சங்கீதத்தில் அம்பிகைக்கு உகந்த ராகமான பைரவி ராகம் பிறந்த தலமும் இதுதான். கலியுகத்தின் தொடக்கத்தில் மாமுனிவர் அகஸ்தியர் இத்தலத்து இறைவனை பைரவி துணைவா எனச் சொல்லி துதித்திட்ட 8 பாடல்கள் இத்தலத்திற்கே உரியது. அந்த துதியினை கேட்ட மாத்திரத்திலேயே அம்பிகையான பைரவேஸ்வரியின் கல் திருமேனியிலிருந்து பேரானந்த கண்ணீர் கசிந்ததாம். அகஸ்திய முனிவரின் இந்த வார்த்தைகளே தன்னை பேரானந்தத்தில் ஆழ்த்தியதாக மகிழ்ந்த அம்மை உத்தமமான பைரவி ராகத்தினால் இதனை தனது திருவாக்கினால் அருளியதாக சொல்லப்படுகின்றது. எனவே அஷ்டமி தினங்களில் பைரவி ராகத்தில் அமைந்த பாடல்களை பாடிட நல்லருள் கிடைக்கும் என்பது இத்தலத்து நம்பிக்கை. அம்மையின் கண்ணீரிலிருந்து பெருகிய துளிகளே இத்தலத்து தீர்த்தமாக பைரவ அமிர்த தீர்த்தம் என்கிற பெயரில் ஆகி வந்துள்ளது. இத்தலத்திற்கு உரிய ஸ்தல விருட்சம் வில்வம். புண்ணிய பூமியான இத்தலத்தில் 8 என்ற எண்ணே சிறப்புடையதாக விளங்குகின்றது. அஷ்டாஷ்ட பைரவர்களுடன் அஷ்டதிக் பாலகர்களும் அஷ்டவசுக்களும் பூஜித்த தலம் இது. இன்றும் அவர்களுடன் சித்த புருஷர்களும் அரூபமாக இத்தலத்து இறைவனை பூஜிப்பதாக ஐதீகம். எனவே வீடு, நிலப்பிரச்சனைகள் மற்றும் வாஸ்து குறைபாடுகளினால் அவதிப்படுபவர்கள் செவ்வாய்க்கிழமைகளில் இத்தலத்திற்கு வந்து வழிபாடாற்றி நிவாரணம் பெறுவதும் வழமையில் உள்ளது. தவிர சனி கிரகத்திற்கு பைரவமூர்த்தியாக சிவபெருமான் அனுகிரகித்த தலமும் இதுவே. பைரவருக்கு உகந்த 8 என்ற எண்ணின் அடிப்படையில் மாமுனி அகத்திய பெருமான் 8 விதமான பாடல்களை சொல்லிய ஒரு துதியை இத்தலத்தில் அருளியுள்ளார். வேறெங்கும் காண இயலாத இந்த துதியை இத்தலத்தில் சொல்லி தியானித்து வணங்கிட ஆழ்நிலை யோகம் எளிதில் கைகூடும் என்று சொல்கின்றனர். மேலும் அகத்திய பெருமான் சொல்லிய இத்தலத்து 8 படிகளையும் வழிபடுபவருக்கு அதீதமான நற்பலன்கள் கிடைக்கும் என்பதும் இத்தலத்து ஐதீகம். தொடக்கத்தில் அஷ்ட பைரவர்களும் பூஜித்த அஷ்டலிங்கங்கள், அவர்களுடைய பீடங்கள் ஆகியவை 8 திக்குகளிலும் இவ்வாலயத்தில் இருந்துள்ளன. பிற்காலத்தில் இவ்வாலயம் சிதைய தொடங்கிய பொழுது அந்லிங்கங்கள் பூமியில் தூர்ந்துவிட்டன. மீண்டும் இந்த லிங்க திருமேனிகளை வெளியில் கொணர்ந்து அஷ்ட திசைகளிலும் அவற்றை ஸ்தாபிக்கும் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. தற்பொழுது உயர்ந்ததொரு மாடக்கோயிலாக கோஷ தெய்வங்களுடன் ஸ்ரீ பைரவேஸ்வரர் உள்ள ஆலய பகுதி மட்டும் புனரமைக்கப்பட்டுள்ளது. கங்கா விசர்ஜனர், துர்க்கை, காலபைரவர் முதலான திருமேனிகள் தொன்மையான அழகு மிக்கவை. யோக மார்க்கத்தில் சிறப்பான பலன்களை பெற எண்ணுபவர்கள் இத்தலத்தில் தியானிப்பதும் மரபாக இருக்கின்றது. மேலும் நரம்பு சம்பந்தமான கோளாறுகள் உடையவர்கள் இத்தலத்து பைரவரை வணங்கி அற்புதமான பலன்களை பெறுகின்றனர். ஜீவர்களை காத்திடும் உன்னதமான பைரவ சக்தி நிறைந்துள்ள இத்தலத்தில் அருளும் ஸ்ரீ பைரவேஸ்வரி உடனருளும் பைரவேஸ்வரரை தரிசித்து அற்புதமான பலன்களை பெறலாம். குருவே சரணம்.